வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கருவமைப்பு உணவு வகை காலம் தேசம் கல்வி தொழில் அரசாங்கம் கலை முயற்சி பருவம் நட்பு சந்தர்ப்பம் புழக்கம் வழக்கம் ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு விளங்க அருள் உரிய வேண்டுகோம் போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய மீகளாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் நம்முடன் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோ ஹோம் நம சிவாய இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவேல் மவுனிகாவின் அண்ணன் ராம்குமார் சங்கீதாவின் அக்கா ரஞ்சிதா வே சத்யா ஆகியோரும் மனநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவர்களை வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீபாய் உடல்நலம் மனநலம் குண்டியவர்கள் அவர்கள் நலம்பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீபாய் பகையுணர்கடையோரும் நட்புடன் திகழ்ந்து இந்நலங்களைப் பெற வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் பேரூர் வாழி சாந்தலிங்கப் பெம்மான் வாழி அன்னவன் தாழ்நாரூர் மனத்தில் அமைத்து ஏற்று நற்றொன்றினம் வாழி சீரூர் கைலைப் பெயரோன் சிறந்து வாழி பூஜிமணி ஏறூர் நலமாம்பொருள்கள் என்றும் வாழிய வாழியவே திருச்சிற்றம்பலம்